இந்த சீசனுக்கு எங்கே இருந்து தான் ஆட்களை பிடிச்சிட்டு வந்தாங்களோ, ஒருத்தரம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் புலம்புற நேரத்தில் இந்தா நாங்கள் வரோம், ஆட்டத்தை மாத்துறோம், ஹவுஸ்மேட்ஸோட முகத்திரையை கிழிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பிரஜின், சாண்ட்ரா, அமித் பார்கவ் எல்லாருமே இப்போது வந்திருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் சரி, எப்போ தான் இந்த வைல்ட் கார்டு போட்டியாளர்களை உள்ளே அனுப்பி வைக்கிங்க அப்படிங்கிற மாதிரி பலருமே கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இதற்கிடையே இப்போ இன்னொரு புகாரம் எழுந்திருக்குது. அதாவது பிக் பாஸ் எபிசோட்ஸ்கள் சுமாராக இருந்தாலும் கூட ப்ரோமோ வீடியோ சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த சீசனில் ப்ரோமோ வீடியோவை பார்க்குறதுக்கே முடியாத அளவுக்கு படு மொக்கையாக இருக்குது. ப்ரோமோ வீடியோ டீம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி பலருமே புகார் தெரிவிச்சிட்டு வராங்க. வாட்டர்மெலான் ஸ்டார் திவாகர் அப்படி இல்லைன்னா விஜே பார்வதியை வச்சே தான் ப்ரோமோ வீடியோஸ் டெய்லி வெளியிடுறாங்க. ஸோ இந்த பழக்கத்தை முதல்ல நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.